எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பான எங்கள் ஆண்டவரே, உம் திருமுன்பாக நிற்கிற எங்களை ஏற்றுக்கொள்ளும். உம் திருமுன்பாக பணிந்திருக்கிற எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலே ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதங்கள் எங்கள் குடும்பத்திற்கு அமைதியை கொண்டு வரட்டும். உம்முடைய பேர் இரக்கமும் அன்பும் எங்கள் உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை கொண்டு வரட்டும். ஒரு சாதாரண குழந்தை எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறது? கள்ளம் கபடம் இல்லாத குழந்தை எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறது, விளையாடுகிறது, மற்றவர்களை நம்புகிறது, அன்பு செய்கிறது. அதை போல ஆண்டவரே, நாங்களும் உம்மில் மகிழ்ந்திருக்க உம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கையை நாங்கள் குழந்தையை எப்படி இருக்கிறதோ அப்படி எந்த கள்ளம் கபடும் இல்லாதபடி நாங்களும் வாழ்ந்து சுவைக்க அனுபவிக்க தகப்பனே எங்களுக்கு குழந்தை உள்ளத்தை தருவீராக. குழந்தையை போல் மாறாவிடில் விண்ணரசை அடைய மாட்டீர்கள் என்று சொன்னீரே, நாங்கள் குழந்தையாக மாற எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், 18ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். இயேசு கூறியதாவது: இந்த சிறு பிள்ளையை போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவின் அன்பு நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பானவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் இயேசு விரும்புகிறதை போல ஒரு குழந்தை உள்ளத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அதற்காக பிரார்த்திக்கிறேன். இயேசு என்ன விரும்புகிறார் பாருங்கள். குழந்தையைப் போல மாறாவிடில் விண்ணரசில் நுழைய மாட்டீர்கள். ஒரு குழந்தை தன்னுடைய செல்வம், அழகு, தன்னுடைய குடும்பம், ஜாதி, இனம் இதை பற்றியெல்லாம் கவலைப்படுகிறதா?
எப்பொழுதும் சிரிப்பு, மகிழ்ச்சி, புன்முறுவல், விளையாட்டு அந்த குழந்தையின் உள்ளத்தில் இருக்கிறது, உடலில் வெளிப்படுகிறது. அன்பானவர்களே, கள்ளம் கபடம் இல்லாத அந்த குழந்தை ஒரு கடவுள் வாழுகின்ற இல்லம் தானே. ஒரு குழந்தையை போல நாம் மாற வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார் என்றால் நாம் கள்ளம் கபடமற்றவர்களாக இருக்க வேண்டும். குழந்தை யாரையும் நம்புகிறது, பழகிவிட்டால் யாரையும் பார்த்து சிரிக்கிறது. யாரும் அந்த குழந்தையை தூக்கிக் கொள்ள வேண்டும், அரவணைத்துக் கொள்ள வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், முத்தமிட வேண்டும் என்று விரும்புகிறது. யாரிடமும் அடைக்கலம் புகுகிறது, யாரையும் ஏற்றுக்கொள்கிறது. மனிதன் மத்தியிலே கடவுள் வேற்றுமை பாராட்டுவதில்லை, குழந்தை வேற்றுமை பாராட்டுவதில்லை. பழகிவிட்டால் எல்லாம் சமமே, எல்லாம் அண்ணன், அக்கா, அம்மா, அப்பாவை போல. அந்த குழந்தை உள்ளம் நம்மிடம் இருந்தால் நாம் எளிய மனத்தோர். தன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு ஒரு நல்ல குழந்தை எப்பொழுதுமே கொடுக்கிறது. நம்மிடம் நீதி உண்டு, உங்களிடம் உண்டா? குழந்தையை போல நாம் மாற வேண்டாமா? நானும் நீங்களும். God bless you. Praise the Lord.